அனைவருக்கும் வணக்கம். மள்ளர் பேராயத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது கண்டிக்கத்தக்கது, கண்டனத்திற்குரியது. கடந்த 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாதிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த கோரியும் சமூக நல்லிணக்க குழுவை அமைக்க கோரியும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கண்டன குரலை பதிவு செய்தார்கள். அந்த வகையில் மள்ளர் மீட்பு களத்தின் நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். தொடர்ச்சியாக சாதிய படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு ஒரு குறிப்பிட்ட சாதி பின்புலமாக இருக்கிறது என்கின்ற வகையில் அவருடைய தன்னுடைய கருத்தை காட்டமாக பதிவு செய்தார். இதற்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு இடங்களில் புகார் அளித்து ஆர்ப்பாட்டம் செய்து அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் நெல்லை சந்திப்பு காவல் நிலையத்தில் செந்தில் மள்ளர் அவர்கள் மீதும் தமிழ்மாறன், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழ்மாறன் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வந்த நிலையில் 2 தினங்களுக்கு முன்பு நேற்று முன்தினம் வந்து ஒரு அதிகாலை 2 மணிக்கு செந்தில் மள்ளர் அவர்களுடைய வீட்டில் சோதனை செய்யப்பட்டு அவர் வந்து அங்கே இல்லாத காரணத்தால் வந்து கைது செய்வது வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அவரை கைது செய்வதற்கு முனைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அதிகாலை 2 மணிக்கு மள்ளர் பேராயத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு தமிழ்மாறன் அவர்கள் தூத்துக்குடியில் தனது அந்த கட்சியினுடைய அலுவலகத்தில் தங்கியிருந்தபோது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதானது கண்டிக்கத்தக்கது. அதாவது அவருக்கு முறையான சம்மன் கொடுத்து காவல் நிலையத்துக்கு வா என்று சொன்னால் அவர் வந்துவிடப் போகிறார். அவர் ஒரு ஜனநாயக சக்தி, ஒரு ஜனநாயக அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை விடுத்து 2 மணிக்கு அதிகாலையில் சென்று கைது செய்யக்கூடிய அளவிற்கு அவர் என்ன குற்றம் செய்துவிட்டார்? ஒரு அரசியல் கைதியை வந்து இப்படித்தான் நடத்துவீங்களா? ஒரு அரசியல் ரீதியாக செயல்படுகிறவர்களை வந்து உயர் இயக்கவாதிகளை இப்படி வந்து 2 மணிக்கு எழுப்பி கைது செய்வது என்பது அது கண்டனத்திற்குரியது என்பதை வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த கைதானது ஏற்க முடியாது. இதை உடனடியாக இந்த அரசு ஒரு சமூகத்திற்கு எதிராக செயல்படுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். எந்த நோக்கத்திற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு தேவை இல்லாமல் ஆயிருக்கும்.
இந்த ஆர்ப்பாட்டம் எந்த பின்னணியில் நடத்தப்பட்டது என்றால், ஒரு வாரத்திற்கு முன்பு நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி என்கின்ற பகுதியைச் சேர்ந்த முத்துகிருஷ்ணன் என்ற 20 வயது இளைஞன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். அந்த படுகொலையை அரங்கேற்றிருப்பவர்கள் ஒரு சாதியவாத கும்பலாக இருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக இவ்வாறு பல படுகொலைகள் தென் தமிழகத்தில் மட்டும். ஆகவே இதை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசியவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வந்து இந்த உரையாக சொல்லியிருக்கிறார்கள். அதில் கூட்டல் குறைச்சல் இருந்தாலும் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த அரசு இது போன்ற கைது நடவடிக்கைகளை தவிர்த்திருக்க வேண்டும். இந்த கைது நடவடிக்கை என்பது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக கைது நடவடிக்கையை கைவிட வேண்டும் இந்த அரசு. கைது செய்யப்பட்ட தமிழ்மாறன் அவர்களை வந்து உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.